வணக்கம் மக்களே, தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. திருமணமான பெண்களே, உங்களுடைய ஆதார் கார்டில் அப்பா பெயருக்கு பதிலாக கணவர் பெயரை எப்படி மாற்ற வேண்டும், ரொம்பவே ஈஸியான டிப்ஸ் மக்களே. இதை பண்ணாமல் விட்டுறாதீங்க, பின்னாடி சிக்கல் உங்களுக்கு தான். இன்றைய சூழ்நிலையில் வங்கி கணக்கு, ரேஷன் கார்டு, மின் இணைப்பு என அனைத்திற்குமே ஆதார் என்பது அவசியமாகிறது. ஆதாரின் பனிரெண்டு இலக்கண எண் அது ஒரு இந்திய குடிமகனின் ஆதாரமாகவே மாறி வருகிறது. முக்கியமாக திருமணம் ஆன பெண்கள் தங்களுடைய ஆதார் தகவலை தங்கள் தந்தை பெயருக்கு பதிலாக கணவன் பெயரை உள்ளிடுவதில் அதிக சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். எங்கே சென்று எப்படி மாற்றுவது என்று திணறிக் கொண்டு வருகிறார்கள். அது ரொம்பவும் ஈஸி தான். திருமணம் ஆன பின்னர் தந்தை பெயருக்கு பதிலாக கணவர் பெயரை ஆன்லைன் வழியாக மாற்றலாம். முழு விவரங்களையும் இந்த ஒரு பதிவில் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்? திருமணமான சான்றை ஸ்கேன் செய்தோ அல்லது தெளிவாகவோ படம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக my Aadhaar U I D A I government dot in என்ற ஆதாரின் இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் உங்களுடைய ஆதார் எண் பதிவிடுங்கள். மூன்றாவதாக ஆதாருடன் இணைக்கப்பட்ட எண்ணிற்கு ஓடிபி வரும், அதை உள்ளிட்டு உள்நுழையவும். நாலாவதாக வலது மேல் ஓரத்தில் உங்களுடைய ஆதார் கார்டுடன் இணைத்த புகைப்படத்துடன் உங்களுடைய ஆதார் கணக்கு திறக்கும் மக்களே. ஐந்தாவதாக அதில் உங்களுடைய பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், வீடு விலாசம், பிறந்த தேதி மற்றும் தெரிந்த விவரங்கள் அனைத்தும் இருக்கும் மக்களே. அதை கிளிக் செய்தவுடன் அதில் நீங்கள் எதை மாற்ற வேண்டுமோ என்ற ஒரு விருப்பம் கேட்கும். அதில் பெயர் மாற்ற வேண்டும் என்று கொடுத்து தந்தை பெயருக்கு பதிலாக கணவர் பெயரை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன சான்றுகள் சமர்ப்பிக்க வேண்டும்? உங்களது கணவர் இவர் என்று நிரூபிக்கும் வகையில் சான்று குறிக்கும் திருமண பதிவு சான்று இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். பெயர் மாற்றத்திற்கு ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். எப்படி அப்டேட்டுகளை பார்ப்பது? பின்வரும் உங்களுடைய கோரிக்கைக்கான எண் தரப்படும் மக்களே. அதை வைத்து உங்கள் பெயர் மாற்றம் குறித்தான அப்டேட்டையும் தெரிந்து கொள்ள முடியும். புதிய கார்டு எப்போது கிடைக்கும்? பெயர் மாற்றப்பட்ட புதிய ஆதார் கார்டு தொண்ணூறு நாட்களுக்குள் உங்கள் ஆதார் கார்டில் உங்களுடைய முகவரிக்கு போஸ்ட் மூலயமாக அனுப்பி வைக்கப்படும் மக்களே. நேரடியாகவே எப்படி மாற்றுவது என்று தெரியுமா? உங்களுடைய ஆதார் கார்டு, திருமண பதிவு சான்று ஆகியவற்றின் நகலோடு அருகில் உள்ள இ சேவை மையத்திலோ அல்லது ஆதார் மையத்திலோ விண்ணப்பிக்கலாம். அதற்கு கட்டணம் ஐம்பது ரூபாய் தான். இனி எப்படி பெயர் மாற்றுவது என்று தயங்காமல் எளிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள்.